எனவே பெக்கோ சமனுடன் நாமலுக்கு தொடர்பு இருப்பதாக நேற்று தினம் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங் அவர்கள் தெரிவித்த ஒரு கருத்து முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். இன்று தினம் தமிழன் பத்திரிகை தொடர்பான செய்தி, நாமலுக்கும் பெக்கோ சமனுக்கும் தொடர்பு என்பதாக கேள்விக்குறியோடு செய்தி வெளியாகிறது. உண்மைகள் விரைவில் வெளிவரும் என மஹிந்த ஜெயசிங்க சுட்டிக்காட்டு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிட, வீரகேசரி பத்திரிகையிலும் பெக்கோ சமனின் தொலைபேசியில் நாமலின் பெயர் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்களோடு தொடர்பு இல்லையாயின் நாமல் ராஜபக்ச அச்சமடைய தேவையில்லை, அச்சமில்லை அச்சமில்லை என்று ஊடகங்களை குறிப்பிட்டுக் கொண்டு தெரிகிறார். நாமல் சார் மகேஷ் சார் ராஜபக்ஷ என்று பெக்கோ சமனின் தொலைபேசியில் உள்ளது. இந்த நாமலா அல்லது பிரிதொரு நாமலா என்பது எமக்கு தெரியாது என்பதாக வீரகேசரி பத்திரிகையில் அவர் தெரிவித்த கருத்துக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஆகவே அச்சமடைய வேண்டாம், உண்மை வெளிவரும் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருக்கின்றார்.
එක්කෙනෙක්ටත් පැනලා දිව්වා අබ කාපු කෙනෙක්.
parliament இல் நேற்று வியாழக்கிழமை இந்த சபை ஒத்திவைப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டுகின்றார்.
හැමදාම අපි දකිනවා ලන්ච් එකෙන් පස්සේ එනවා, සභාවෙත් ටිකක් පිරිස අඩුයි, මොනවා හරි කියනවා, කියලා දුවනවා.
போதைப்பொருள் உற்பத்தி மாவட்டமாக அம்பாந்தோட்டை எதிர்த்தரப்பினர் மாற்றி அமைத்திருக்கிறார்கள்.
අපි උත්තර දෙනකන් ඉන්නේ නැහැ.
போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களுக்கு எதிராக எடுத்துள்ள நடவடிக்கைகளை இடைநிறுத்தப் போவதில்லை, இலகுபடுத்தவும் போவதில்லை.
අපි උත්තර දෙනකන් ඉන්නේ නැහැ. ඒ නිසා ඊළඟ දවසේ තියාගන්න. හරිද?
எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் ஆடை அணிந்து கொண்டா போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்களுக்கு எதிராக பேசுகிறார்கள் என்று என்ன தோன்றுகிறது.
ඊළඟ දවසේ තියාගන්න මම බොහොම ඕනකමින් ඉල්ලනවා. කට්ටිය නම් දැන් නමකුත් හදලා. අපි කැමති නම කියන්නේ නේද?
IRC ஆவணப்படுத்தலில் பி தரத்தில் பதிவு செய்யப்பட்ட குற்றவாளியாகவே எதிர்க்கட்சி நின்று குற்றவாளியாக முன்னிலையாகிறார்கள்.
මොකද නෑ මොකද නෑ මොලේ හරි මොකක් හරි නමකුත් හදලා තියෙන. ඉතින් ඒක වෙනම කතාවක්.
ஐக்கிய மக்கள் சக்தியின் 35 பிரதேச சபை தலைவர்கள் உள்ளார்கள்.
කොහොම වුණත් අපි විශේෂයෙන්ම අවධාරණය කරනවා
கொலை செய்யப்பட்டவரை தவிர்த்து மிகுதி 34 பேருக்கு எவ்வித அச்சுறுத்தலும் பாதிப்பும் ஏற்படவில்லை.
පසුගිය කාලයක් තිස්සේ අපේ රටට මත්ද්‍රව්‍ය ආවේ එක්කෝ ආජන්ටිනාවෙන්, නැත්නම් පාකිස්තානෙන්, නැත්නම් ලෝකේ තවත් වෙන කොහේ රටකින්.
மாகந்துரை மதுஷ் வெளிப்படுத்திய உண்மைகள் அவருடன் புதைக்கப்பட்டன. மைத்ரி, ரணில், சஜித் ஆகியோர் அன்று அரசியல் குற்றவாளிகளை பாதுகாத்தார்கள். அதேபோல் கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் ராஜபக்ஷக்கள் குற்றவாளிகளை பாதுகாத்தார்கள்.
හැබැයි දැන් අපි අපේ රටේ මත්ද්‍රව්‍ය නිෂ්පාදනය කරන, අයිස් නිෂ්පාදනය කරන කර්මාන්ත ශාලා භූමියක් බවට මේ මුළු රට පත් වෙලා තිබෙනවා.
நாமல் ராஜபக்ஷவின் சகாவான தங்காலை பிரதேச சபை தலைவர் வெளிநாட்டவர் ஒருவரை கொலை செய்தார். நாட்டுக்கு சுற்றுலா வந்த பெண்ணொருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய
විශේෂයෙන්ම හම්බන්තොට පත් කරලා තියෙනවා. හම්බන්තොට පත් කරලා තිබෙනවා. ඒ නිසා දැන් අපේ උත්සාහය මොකද්ද?
முயற்சிக்கையில் அதை அந்த பெண்ணின் கணவர் தடுத்திருக்கிறார். அதனால் அந்த வெளிநாட்டவர் கொலை செய்யப்பட்டார். சம்பத் மனம்பேரி, பெக்கோ சமன் ஆகியோர் sri lanka பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள்.
වර්තමාන ආණ්ඩුව රටම එකට මුළු රටක් එක පිටට අරගෙන මේ උවදුරට එරෙහිව සටන් වදින්න අපි තීරණය කරලා තිබෙනවා.
பதிவு செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு எந்த நாட்டில் வழங்கப்படுகிறது? அவ்வாறு இருந்தால் குறிப்பிடுங்கள். உலகில் அவ்வாறு எங்கும் இல்லை. பாதாள குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்களோடு தொடர்பு இல்லையாயின் நாமல் ராஜபக்ஷ அச்சமடைய தேவையில்லை.
කවුරු අභියෝග කරත් මොන අපරාධ මොන සංවිධානාත්මක අපරාධකරුවෝ මෙහෙව්වත් අපි ඒ තබපු පියවර ආපස්සට ගන්නෙ නෑ කියන එක අබ කාපු හැමෝටම අපි කියන්න ඕන.
அச்சமில்லை அச்சமில்லை என்று ஊடகங்களுக்கு குறிப்பிட்டுக் கொண்டு திரிகிறார். ஒரு சிலரது தொலைபேசியில் நாமல் சார், மகேஷ் சார் ராஜபக்ஷ என்று உள்ளது. பெக்கோ சமனின் தொலைபேசியில் உள்ளது. எனவே இந்த நாமலா அல்லது பிரிதொரு நாமலா என்பது எமக்கு தெரியாது.
අබ කාපු හැමෝටම අපි කියන්න ඕනේ. විශේෂයෙන්ම මේක අපේ යුගයේ වගකීම, අපේ යුගයේ වගකීම ඉටු කරන්න කිසිසේත්ම අපි පසුබට වන්නේ නෑ කියන සහතිකය මුළු මහත් sri lanka වාසී ජනතාවටම අද අපි මේ විවාදෙත් එක්කමින් දෙනවා.
ஆகவே அச்சமடைய வேண்டாம். கொள்கலன்களை 5 ஆண்டுகளுக்கு எதிர்க்கட்சியினர் தோளில் வைத்துக் கொண்டு தெரிய வேண்டும். கொள்கலன் விவகாரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறது. ஹெலிகாப்டர் அனுப்பி குற்றவாளிகளை நாங்கள் பாதுகாக்கப் போவதில்லை என்று பொதுமக்களுக்கு குறிப்பிடுகின்றோம். எனவே முன்னாள் parliament உறுப்பினர் நிமல் லன்சா போதைப் பொருளோடு அகப்பட்ட போது அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஹெலிகாப்டரில் நீர்கொழும்புக்கு வந்து நிமல் லன்சாவை கட்டிப்பிடித்தார்.
අද මේ මත්ද්‍රව්‍යයට ගොදුරු වෙලා තියෙන ගරු මන්ත්‍රීතුමනි, දුප්පතුන් විතරක් නෙමෙයි, දුප්පත්ද මධ්‍යම පාන්තිකද ධනය තියනවද, ඒ කිසිවක් නොසලකා මුළු මහත්
போதைப்பொருள் வர்த்தகத்தை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம் என்பதாகவும் நேற்று தினம் மஹிந்த ஜெயசிங் அவர்கள் parliament இல் சுட்டிக்காட்டிய விவகாரங்களும் பிரதானமான செய்திகளாக இன்றைய தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
සමාජයම.